ஹாய் காய்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா pondicherry to Cuddalore போகிறோம் இல்லைங்களா? அதில் கடலூருக்கு முன்னாடி பாண்டிச்சேரியோட ஆர்ச் இருக்கும். அந்த ரைட் சைடில் திரும்பினீங்கனாக்கா அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். ஒரு அழகான இந்த தண்ணி தேக்கி இது பண்ணுற இடம் இது. அது அப்படியே பார்க்குறதுக்கு சுற்றிலும் வயல்வெளிங்க. அதை பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே நேராக போனீங்கன்னாக்கா வெறும் பசுமையான ஒரு சூழலை நீங்கள் பார்க்கலாம். pondicherry பக்கத்தில் ஒரு நல்ல கிராமம்னு பார்த்தீங்கன்னா இந்த பாகூர். அது பாகூர் போகிற வழி தான் இது. கடலூர்லேருந்தும் பாண்டிச்சேரிலேருந்தும் சென்டரில் இருக்கும், ரெண்டுத்துக்கு இன்பிட்வீன் தான். கடலூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். பார்த்தீங்கன்னா போகிற வழியில் அந்த குருவிகள், கொக்கு, நாரை, பச்சை கிளிகள் சத்தம் இதுதான் அதிகமாக இருக்கும். மற்ற வாகனங்கள் நெரிசலோ சத்தங்களோ எதுவும் இருக்காது. நம்ம வாரம் முழுக்க வேலை செஞ்சு ரொம்ப அந்த சத்தம், வண்டி சத்தம் இதெல்லாம் பார்த்து பார்த்து வேலையை பார்த்தவங்களுக்கு ஒரு அரை நாள் அப்படி வீக்கெண்டில் வரலாம். வந்தீங்கன்னாக்கா பாண்டிச்சேரியில் பக்கத்துலேயே இருக்குது. அப்படியே போனீங்கன்னாக்கா இங்கேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டரு குருவி நத்தம்னு ஒரு பகுதி வரும். அங்கே ஒரு சின்ன தடுப்பணை ஒன்று இருக்கும், டேமு. அது போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் பச்சை பசேல்னு எங்கே பார்த்தாலும் கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு காட்சியாக இருக்கும். இயற்கையை ரசிக்கிறவங்க, விரும்புகிறவங்க இந்த பக்கம் வரலாம். வந்தீங்கன்னா ஒரு அரை நாள் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். போகிற வழியெல்லாம் அந்த தண்ணீர் ஓட்டம் அதிகமாக இருக்குது. அதனால் குருவிகள், எங்கே இருக்கிற குருவிகளும் இங்கே வருது. அப்படியே ஒரு மைண்ட் ரிலாக்ஸாக நீங்கள் போகலாம். போய் பார்த்துட்டு ஒரு டூ வீலர்லேயும் போகலாம், கார்லேயும் போகலாம். போயிட்டு நீங்கள் அங்கே அந்த டேம் ஒன்று சொன்னது, சித்தேரி அணைன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அணை தான் அது. அப்படியே போனீங்கன்னாக்கா இப்போ தண்ணி வருது. அந்த உள்ள தண்ணியை அந்த கேப்லேருந்துலாம் தண்ணி வருது. போனீங்கன்னா அதை கால் நனைச்சிட்டு சில பேர்லாம் குளிக்கிறாங்க. அது கொஞ்சம் ஆபத்தானது அந்த சைடில். சேஃபாக இருந்துட்டு ரசிச்சுட்டு வரலாம். அப்படி ஃப்ரீயாக இருக்கிறவங்க ஒரு சாட்டர்டே சண்டேயில் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் ஆஃப் டே போயிட்டு ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரும்போது ஒரு சூடாக ஒரு டீயை போட்டு இந்த கிளைமேட்டில் வந்தீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். ஃபுல்லாக பார்க்கலாம். Thanks friends.